கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் பாகம் இரண்டு. காலங்கள் வெகுவாக கடந்தன. காசிபரின் புத்திரர்கள் இளம் வயதை எட்டினர். ஒரு சமயம் புத்திரர்கள் அனைவரும் தங்களது தந்தையையும் தாயையும் வணங்கி நாங்கள் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று வேண்டி நின்றனர். அவ்வேளையில் தந்தையான காசிபர் தர்ம வழிமுறைகளை பின்பற்றி வாழ வேண்டும் என்றும் ஈசன் ஒருவர் மட்டுமே அழிவில்லாதவர், அவரை எண்ணி நாம் வாழ்ந்து இந்த பிறவி பெருங்கடலை கடக்க வேண்டும் என்றும் தமது புத்திரர்களுக்கு ஆலோசனை கூறினார். பின்பு தனது தவப்பணியை தொடர அவர் மீண்டும் தவத்தில் ஆழ்ந்தார். ஆனால் அவர்களின் தாயான மாயையோ தவ வாழ்க்கையிலும் ஆன்மீகத்திலும் விருப்பமில்லாமல் இவ்வுலகில் தோன்றிய நாம் சுகபோகங்களுடன் எல்லா லோகங்களிலும் ஆட்சி செய்ய வேண்டும் என்றும் தந்தையை காட்டிலும் தாய் சொல்லை பிள்ளைகள் பின்பற்ற வேண்டும் என்று கூறினாள். பின்பு நீங்கள் அனைவரும் அசுரலோகம் சென்று அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியாரை சந்தித்து அவரிடம் ஆசி பெற்று ஆலோசனை கேட்டு அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் அனைவரும் செயல்பட வேண்டும் என்றும் கூறினார். தாயின் முடிவை கேட்டபின் அனைவரும் விரைவாக பாதாள லோகத்தில் உள்ள சுக்கிராச்சாரியாரை காண விரைந்து சென்றனர். தவத்தில் இருந்த காசிபர் கண் விழித்து பார்த்தபொழுது புத்திரர்கள் யாருமின்றி மாயை மட்டும் தனியாக நின்று கொண்டிருந்தாள். மாயையிடம் புத்திரர்கள் எங்கே என்று வினவிய போது மாயை நிகழ்ந்த யாவற்றையும் காசிபரிடம் எடுத்துரைத்தார். அதாவது சுக்கிராச்சாரியாரின் ஆலோசனைப்படி தான் இங்கு நான் இங்கு வந்ததாகவும் அசுர குலத்தை மேம்படுத்துவதற்காக மட்டுமே தான் தங்களுடன் இணைந்ததாகவும் கூறி அவ்விடம் விட்டு மறைந்து சென்றாள். அவர் மறைந்ததும் அவள் உருவாக்கிய அழகிய அரண்மனைகள் நந்தவனம் யாவும் மறைந்தன. மோக வயத்தால் அகப்பட்டு தான் செய்த தவறுகளால் இவ்வுலகம் அடையும் துன்பத்தை எண்ணி மிகவும் மனம் வருந்தினார் காசிபர். அப்பொழுது அவரின் தந்தையான பிரம்மதேவர் அவ்விடம் தோன்றி காமனின் இலக்கிற்கு எவரும் விதிவிலக்கல்ல. ஆகவே நிகழ்ந்ததை எண்ணி மனம் வருந்தாமல் செய்த தவறுக்கான பரிகாரம் தேடுவாயாக என்று கூறினார். நீர் செய்த இச்செயலால் விளையும் அனைத்து துன்பத்திற்கான தண்டனையும் அளிக்கக்கூடிய சிவபெருமானை மட்டுமே. ஆகவே அவரை எண்ணி தவம் புரிந்து தண்டனையும் மன்னிப்பையும் பெறுவாய் என்று கூறி மறைந்தார். தன் தந்தையின் கூற்றில் இருந்த உண்மையை உணர்ந்த காசிபரும் தன் மனதை திடப்படுத்தி சிவபெருமானை நோக்கி தவம் புரியத் தொடங்கினார். அசுரலோகத்தில் இருந்த சுக்கிராச்சாரியாரை கண்ட அசுரர்கள் அனைவரும் அவரை வணங்கி ஆசி பெற்றனர். பின்பு மானிட உருவம் கொண்ட சூரபத்மன் சுக்கிராச்சாரியாரிடம் தகுந்த ஆலோசனை பெற்று சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரியத் தொடங்கினான். காலங்கள் யுகங்கள் என அனைத்தையும் மறந்து சிவபெருமானை எண்ணி அசுரனான சூரபத்மன் கடுந்தவம் புரியத் தொடங்கினான். தேவர்கள் அனைவரும் அவரின் தவத்தினைக் கண்டு மனதில் ஒருவிதமான அச்சத்தைக் கொண்டனர். தேவர்கள் அனைவரும் இணைந்து சூரபத்மனின் தவத்தை கலைக்க முயற்சி செய்தனர். இருப்பினும் அவர்களால் அவனது தவத்தை கலைக்க இயலவில்லை. காலங்கள் விரைய எம்பெருமான் வருகை இல்லாமையால் இவ்வுலகில் நான் வாழ்ந்து என்ன பயன் என எண்ணி தன் முன் ஒரு யாக வேள்வியை உருவாக்கினான் சூரபத்மன். தான் உருவாக்கிய வேள்வியில் தனது அங்கங்களை வெட்டி வேள்வி தீயில் எறிந்தான். இறுதியாக தனது சிரத்தை வெட்டும் பொழுது மாபெரும் பேரொளியுடன் எம்பெருமான் அவருக்கு காட்சி அளித்தார். உன் தவத்தால் உன் மன உறுதியாலும் யாம் மனம் மகிழ்ந்தோம். வேண்டும் வரத்தை கேட்பாயாக என்றார் எம்பெருமான்.